Raavanaa பார்வையாளர்களுக்கு வணக்கம். வலி சுமந்த மே மாதம் பகுதி 14. இன்றைய அமர்வில் கொளத்தூர் மணி அவர்களின் பேட்டியை பற்றி அண்ணனோட பேச போறோம். வாங்க பேசலாம். அண்ணே வணக்கம்.
வணக்கம் தம்பி, வணக்கம்.
2010 நீங்க கொளத்தூர் மணியையும் முள்ளிவாய்க்கால் முடிவல்ல அப்படிங்கிற உங்களுடைய அந்த ஆமா உங்களுடைய அந்த மிகப்பெரிய ஆக்கத்திற்காக அவரை போய் சந்திச்சிங்க.
அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்றத பற்றி ஒரு
இனப்படுகொலை நடந்து முடிந்து ஓராண்டு கழித்து இந்த சந்திப்பு நடந்துச்சு. அந்த தருணத்துல அவரு அந்த இன அழிப்பை எப்படி உணர்ந்தாரு? அவருடைய மனநிலை எப்படி இருந்துச்சு?
அன்னைக்கு தேதியில் அன்னைக்கு இருக்கக்கூடிய தோழர் கொளத்தூர் மணி அப்படின்றத பற்றி மட்டுமே நம்ம பேசுவோம்.
சரி.
ஒரு அதிக ஒரு மன இறுக்கத்துக்குள்ளாக்கத்தான் இருந்தார் அவர்.
ம்.
நடந்துடுச்சே அப்படின்ற ஒரு ஆதங்கமும் அவர்கிட்ட இருந்தது, ஒரு பெரிய சோகமும் இருந்தது. அதில் ரொம்ப நிதானமான பதில்களை தான் நம்மக்கிட்ட அடுக்கி வந்துட்டு இருந்தார். சொல்ல வர்றது என்னன்னா, பொதுவாக வெற்றி தோல்விகள் வரும்.
ம்.
குறிப்பாக சொல்லப்போனால் புலிகள் இயக்கம் தொடங்குறதுலேருந்து பல போராட்டங்களை எதிர்கொண்டிருக்கிறாங்க, சரிந்திருக்கிறாங்க, மீண்டும் மேலே எழுந்திருக்கிறாங்க. எந்த காலகட்டத்திலையும் 2009க்கு முன்பு நடந்த மிகப்பெரிய போராட்டங்களில் இறுதி வெற்றி என்பது புலிகளுக்காகத்தான், இயக்கத்துக்காகத்தான் இருந்தது. அது எங்கே வந்து இருந்ததுன்னா, கிளிநொச்சி அப்படின்றது விழுந்துன்றப்ப உங்களுக்கு கொஞ்சம் ஒரு யோசனையாக இருந்தது.
ம்.
அன்னைக்கு வந்து அதை நாங்கள் எதிர்பார்க்கல, இப்படிலாம் நடக்கும் நான். ஏன்னா இது வெறும் சிங்களவர்களுக்கும் இவர்களுக்குமான ஒரு போராக இருந்திருந்தாங்கனாக்கா இதனுடைய விளைவு வேறாக இருந்திருக்கும். அன்னைக்கு இந்தியாவுடைய உதவியில், மேற்பார்வையில், ஆலோசனையில், இன்னும் உலக நாடுகளுடைய ஆயுத ஆள் பலத்தோட அது வந்து நடந்து முடிந்த ஒரு இது. அது இப்படி நடக்குன்றதை நாங்கள் எதிர்பார்க்கலை. அது ஒரு பெரிய ஒரு சோர்வாக இருந்தாலும் கூட அதுலேருந்து மீண்டுட்டோம். ஏன்னா விடுதலை போராட்டம் ஒரு இலக்கு அப்படின்றப்ப அந்த விடுதலை போராட்டம் எந்த காலகட்டத்தில் இன்னைக்கு இது வந்து எடுத்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி அமைதி வழியில் ஒரு 30 ஆண்டு காலம் எடுத்திருந்தாங்க. அதில் பிற்பாடு வந்துட்டு கூட்டரசு அப்படின்ற மாதிரியான ரெண்டு பேரும் சேர்ந்து ஷேர் பண்ணியிருக்கலான்னு ஒரு கோரிக்கையை வச்சு போராடுறாங்க. அப்போ இளைஞர்களாக இருந்தவர்கள்லாம் இதுக்கு மேலே இல்லை, இது இவனுடைய மொழியில் பாடம் சொன்னாதான் விளங்கும் அப்படின்ற மாதிரி தான் இந்த ஆயுத போராட்டம் வருது. அவர்கள் ஆயுதத்தால் பேச வரும்போது நமக்கு வெறுங்கையோடு பேசிட்டு இருந்து 30 வருஷம் முடிஞ்சு போச்சு அப்படின்றப்ப அந்த இளைஞர்கள் முன்ன வந்து அதில் வந்து கடைசி வரைக்கும் நின்னது இந்த இயக்கம். மக்களும் அதோடு சேர்ந்து இருந்தாங்க. அந்த களம் அந்த இடம்தான் விழுந்திருக்கிறத வழி அந்த போராட்டம் என்பது, அந்த நோக்கம் என்பது, விடுதலை நோக்கி என்பது நிற்கலை.
அதுக்கு இன்னும் நம்ம நிறைய திட்டமிடணும், நிறைய நம்ம பேசணும். அது இந்த ஓராண்டு காலம் எதுவுமே இல்லையே, மௌனமாக இருக்குதுன்ற ஒரு கேள்வி நான் வைக்கிறேன். இங்கே ஒரு போராட்டம் நடந்திருக்கணும், ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கணும், இனப்படுகொலை இன்னும் முள்வேலி முகாமில் இருக்கிறதுலேருந்து வெளியே கொண்டு வர்றதுக்கு ஒரு பெரிய இதை வைக்கணும். அப்படி ஒரு பெரிய அளவில் இங்கே நடக்கிற மாதிரி இல்லையன்றப்ப தான் அவர் சொல்ல வராரு. முன்பிருந்த காலத்தை விட, இதுக்கு முன்னாடி இருந்த காலத்தை விட இப்போ இருக்கக்கூடிய இந்த இளைஞர்கள் இதை கையில் எடுத்துக்கிட்டு பெரிய அளவில் பேசிக்கிட்டு வர்றாங்கன்னு. அவர் யாரை மையம் வச்சு சொன்னாங்க அப்படின்னா, அன்னைக்கு வந்துட்டு மே ஜூன் அப்படின்னு சில இயக்கங்கள்லாம் கலந்து வெளியில் வந்துட்டு இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை மையம் வச்சு பேசும்போது அவர்களெல்லாம் வர ஆரம்பிக்கிறாங்க. அது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். இந்த இளைய தலைமுறைக்கு கையில் இது போகிறது வந்துட்டு வரவேற்கக்கூடியது அப்படின்னு சொல்கிறாரு. குறிப்பாக வந்துட்டு அங்கே நடந்தது வந்து இது திட்டமிடப்பட்ட ஒரு இதுன்றது எல்லாருக்கும் தெரிந்தாலும் கூட இது வந்து விதிமுறைகளுக்கு முரணானதாக இருந்தது. அதுதான் அங்கே அந்த அழிவு ஏன் போய் சேர்ந்ததுன்னா, அவன் எந்த ஒரு விதிமுறைகளையுமே கடைபிடிக்கல. சகட்டு மேனிக்க அடிச்சுக்கிட்டு போர் விதிமுறைகளை மீறி மக்கள் மத்தியில் கொண்டு போட்டு மக்களை கொண்டுகிட்டு போகும்போது தான் ஒரு கட்டத்தில் இது வந்து இதற்கு மேலே தாக்கு பிடிக்க முடியாது. அதுக்கு முன்னாடி வந்து இவர்களுக்கான எல்லா இதுவும் வந்து முடக்கப்பட்டது. இது ஒரு பெரும் கூட்டு சதியாக இது நடந்தது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாரு. இங்கே சிலரை நாம் நம்பினோம், அவர்கள் நமக்கானவர்களாக இங்கே இல்லை அப்படின்ற ஒரு வார்த்தை போற போக்கில் வந்து சொல்றாரு.
கொளத்தூர் மணி இதை பதிவு செய்யறாரு.
கொளத்தூர் மணி அதில் சொல்றாரு, இங்கே நம்ம சிலரை நம்பி இருந்தோம், நம்பி இருந்தவங்களும் வந்துட்டு நம்மளை வந்து அந்த சரியாக அந்த நம்பிக்கைக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கல அப்படின்னு சொல்ல வர்றாரு. அவர் யாரை சொல்றாரு அப்படின்றது நல்லாவே தெரியும். திமுகவை தான் சொல்றாரு, அன்னைக்கு கலைஞரை தான் சொல்றாரு. இன்னொன்று என்ன சொல்றாரு, அது ஏற்கக்கூடியது தான் அவர் சொல்லக்கூடியது. என்னன்னா, ஒரு வலுத்த போராட்டமாக, ஒரு பெரும் திரள் எழுச்சி போராட்டமாக இங்க நடக்கலை. எப்படி ஒரு இந்திய எதிர்ப்பு போராட்டம் இந்த மாதிரிலாம் நடந்தது அப்படி இல்லை. இங்க வந்து இயக்கம் அளவில் மட்டுப்படுத்தப்பட்ட ஒரு அடையாளத்துக்கான போராட்டம், ஒரு பங்கு நாங்களும் பங்கேற்று கொண்டோம், நாங்களும் இதில் பங்கெடுத்துக்கிட்டோம் அப்படின்றாரு. பொது உடைமை கட்சி, அதாவது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் இல்லை, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அக்டோபர் 2ஆம் தேதி 2008 அக்டோபர் 2ஆம் தேதி அன்னைக்கு ஒரு பெரிய எதிர்ப்பு போராட்டத்தை தொடங்குனதுலேருந்து இது வருதுன்றாரு. அந்த எழுச்சி பரவலாக இல்லை, இப்போ எங்கேயும் வந்து சேரலை. ஒரு இயக்கம் ஒரு இது வரைக்கும், அப்புறம் இயக்கத்தை கேட்டுக்கிட்டு நடத்தலாமா வேணாமான்னு அதோட நின்றுடுவாங்க. எல்லா தரப்புலையுமே தான் சொல்கிறாரு அவர். இப்போ நான் ஒரு இயக்கம், நான் ஒரு பெரிய தலைவராக இருக்கிறேன்னாக்கா ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட அளவுக்கு ஒரு பேருக்கு போய் கலந்துக்கிட்டு வாங்க, பேருக்கு மட்டும் செய்யுங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. கொந்தளிப்பு இருந்ததானா இருந்தது. ஆனால் இயக்கங்கள் இது பரவலாக கட்சிகள் பெரிய அளவில் எடுத்துக்கிட்டு போகல. அது ஒரு தவறு இங்கே நடந்திருக்குதுன்றதை ஒத்துக்கிறார், அதை ஏற்கிறார். அப்போ இந்த நடந்த எழுச்சி, இந்த போராட்டங்கள்லாம் வந்துட்டு யாரால நசுக்கப்பட்டது அப்படின்றத விரிவாக பதிவு பண்ணலை.
ஆயிரக்கணக்கான பேர் கைது பண்ணிட்டு இருந்தாங்க, இவங்க கூட கைது பண்ணியிருந்தாங்க. இது ஒரு இனம் சம்பந்தப்பட்டமான ஒரு இது நடக்கிறப்ப, அதுக்கு ஆதங்கத்தோட வந்து நடக்கிறப்ப அது ஒரு பெரிய எழுச்சியா பொங்கி வரும்போது அதை அடக்கக்கூடியவர்கள் எப்படியெல்லாம் அடக்கினார்கள்ன்றதும் பேசணும்ல விரிவா. அது இல்லை, பட்டும் படாம தான் அங்கே போறாரு.
பட்டும் படாம மட்டும் அப்படியே பேசி கடந்து போயிட்டாரு.
ஆனா இங்க வந்து என்னன்றாரு, போராட்டங்கள் வந்து வலுவாக யாரும் வைக்கல, வலுவான ஒரு போராட்டம் இங்க இல்லாம போனது துரதிருஷ்டம் அப்படின்றாரு. 2008-9 அந்த இன அழிப்பு காலகட்டத்துல
இல்ல, அன்றைய காலகட்டத்துல நிறைய போராட்டங்கள் நடந்துச்சு. மனித சங்கிலி போராட்டங்கள் எல்லாம் கூட நடந்துச்சு. முடிஞ்ச வரைக்கும் பல இயக்கங்கள் போராட்டம் நடத்துனாங்க இல்லையா?
அது எல்லாமே போதுமானதாக இல்லை, ஒரு எழுச்சி போராட்டமாக இங்க நடக்கல, உருவெடுக்கலன்றாரு.
போதுமானதாக இல்லை. ம். ம். ம்.
அது வந்து சொல்றது ஏற்கக்கூடியதுதான்.
சரி.
அது எதிர்பார்த்தது என்னன்னாக்கா, ஒட்டுமொத்தமா அன்னைக்கு அண்ணா சாலையில ஒரு போராட்டம் நடக்கலையே, இவ்வளவு ஒரு இனம் அழிக்கப்படுதுங்க.
ம்.
எந்த மாநிலத்திலேயாவது அந்த மாநிலத்தை சேர்ந்த ஒரு உறவு எங்கேயோ ஒரு மண்ணில் இருக்குது, அவங்களுக்கு ஒரு பாதிப்பு வருதுன்றாவே கொதிச்சு போய் ரோட்டுக்கு வந்து உண்டு இல்லைன்னு ஆக்குறாங்க. ஆந்திராவில் தெலுங்கானா போராட்டம் அப்ப இருக்கிறப்ப ஒட்டுமொத்தமாக கல்லூரி மாணவர்கள் 5 லட்சம் பேர் கூடி மிக பெரும் திரளான போராட்டம். எல்லா அரசியல் கட்சிகளும் அதற்கு எதிராக ஒரு வார்த்தையும் பேசல. ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, சைடு கட்சி, எல்லா கட்சியுமே அந்த மாணவர் கோரிக்கை உடனே உள்துறை பேச்சுவார்த்தை நடக்குது, தெலுங்கானாவுக்கான உத்தரவாதம் கொடுக்குது, தெலுங்கானா வந்து அறிவிக்க போறோம் சொன்ன பிற்பாடு போராட்டம் முடிவுக்கு வருது.
ம்.
5 லட்சம் பேர் போடுறாங்க ஒரு கல்லூரி மாணவர்.
ம்.
இங்க அந்த சூழ்நிலை வரல.
ம்.
ஏன் வரல அப்படின்றதான் சொல்ல வர்றாரு.
யாரும் வரவிடாம பாத்துக்கிட்டாங்க. இது எல்லாத்தையும் தான் சேர்த்து பார்க்கணும்.
அது பேசணும், அது பேசணும். அது திமுக போற வழியில சொல்றாரு. இங்க வந்து ஒரு எழுச்சி, அந்த எழுச்சி வந்து நசுக்கப்பட்டது.
ம்.
நமக்கானவராக இங்க இருந்தவர்கள் நம்பணும், நம்ம அந்த நம்பிக்கை வீண் போயிடுச்சுன்னு மட்டும்தான் சொல்றாரு.
ம். சரி.
அப்ப இங்கேயும் வந்துட்டு ஒரு 5 லட்சம் பேரை கூடி இருக்க முடியும்.
ம்.
அண்ணா சாலையில ஒரு 1000 பேர் கூடல கடைசி வரைக்கும் தெரியுமா உங்களுக்கு?
ம்.
சென்னையினுடைய தலைநகருடைய பிரதான சாலை அண்ணா சாலை, ஒரு மறியல் ஒரு ஆர்ப்பாட்டம் இல்லையே உங்களுக்கு. இங்கும் அங்குமாக வெளியில தானே நடந்துகிட்டு இருந்து, கிழக்கு ஒன்று மேற்க ஒன்று. இது இந்த புத்தகத்தினுடைய முன்னாடி என்னுரையில நான் சொல்லியிருப்பேன். 2008 அக்டோபர் 2 வாய்த்த அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அப்பொழுது மிக பெரும் கிளர்ச்சி போராட்டமாக வெடிப்பதற்கான வாய்ப்பு இருந்தும் அதை வந்து எல்லாம் மடம் மாத்திட்டு அதுக்கு ஒன்று சேராம, அதை ஒன்று சேர்ந்து இதை விட்டுறக்கூடாதுன்னு அப்படியே தூக்கி மேலே கொண்டுட்டு வராம இறுதி கட்டத்துல கிழக்கு ஒருத்தர் நடத்திக்கிட்டு இருப்பார், மேற்கு ஒருத்தர் நடத்திக்கிட்டு இருப்பார், தெற்கு ஒருத்தர் நடத்திக்கிட்டு இருப்பார்.
ம்.
எங்க சென்னைக்கு வெளியில ஒரு போராட்டம் நடக்கும், அங்கே ஒரு குழு நின்று இருக்கும். கோயம்பேடு மார்க்கெட்டு ஒரு இடம் நேர்ந்து விட்ட இடம்னு ஒன்று இருக்கும், அங்கே நெடுமாறன் வந்து கொஞ்சம் பேரோட வந்து நின்றுட்டு அழுதுட்டு போவார். இந்த பக்கம் சேப்பாத்துக்கிட்ட கொஞ்சம் இடம் நேர்ந்து விட்ட இடம்னு ஒன்று இருக்கும், அங்கே ஒரு டீம் வந்து உட்காந்து அழுதுட்டு இப்படி தான் நடத்துனாங்களே ஒழிய போராட்டத்தை ஒரு கூட்டாக எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து ஆந்திராவில் எப்படி 5 லட்சம் இளைஞர்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரு நெருக்கடியை கொடுத்த மாதிரி இங்கே கட்டமைப்பை கொண்டு வரல.
ஒரு ஒரு இனமா யாரும் ஒன்று சேர்ந்து அன்னைக்கு போராடல.
சேரக்கூடிய அரசியலை இங்கே யாரும் செய்யல.
செய்யல. ஓகே.
அவரே சொல்றாரு, இங்க யாரும் செய்யலை, யாரும் முன்னெடுக்கல.
ம்.
இருந்தவர்கள் எல்லோரும் அவங்கவுங்க அளவுக்கு மட்டும் நிறுத்திக்கிட்டாங்க அப்படின்னு நான் சொல்றாரு. அதை வெளிப்படையான கருத்தா நான் ஏற்கிறேன், உண்மையிலே மனமாற ஏற்றுக்கிறேன்.
அவருடைய பேட்டியில ரொம்பவே விசித்திரமான வினோதமான ஒரு விஷயத்தையும் அவர் பேசினாரு. இதை எப்படி சொல்றதுன்னு தெரியல எனக்கு, இதை இப்படிதான் அடையாளப்படுத்தணும் அப்படின்னு தோணுது. இங்க நாங்க புலிகளுக்கான ரசிகர் மன்றத்தை தான் வச்சு நடத்தணும் அப்படின்னு சொல்றாரு. என்ன கேள்வி கேட்டீங்க, எதுக்காக இப்படி சொன்னாரு?
இல்லை, இந்த விவாதம் போயிட்டு இருக்குது. போகும்போது இப்போ யாருக்குமே தெரியலன்றீங்க.
சரி,
யாருக்குமே ஒரு மக்கள் திரளாக போராட்டத்தை முன்னெடுக்கலன்றீங்க. எல்லோரும் ஒன்றாக கூடி ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கணும், இந்த அரசை வந்து குலுங்க வைக்கிற மாதிரி, இந்த அரசுக்கு பெரும் நெருக்கடியை கொடுக்குற மாதிரி ஒரு போராட்டம் இங்கே நடக்கலன்றீங்க, ஆர்கனைஸ் ஆகலைன்றீங்க, ஒட்டுமொத்தமாக ஒரு இடத்துல கூடி ஒரு அழுத்தத்தை கொடுக்கறதுக்கான போராட்டம் இல்லைன்னு இப்படியே சொல்லிட்டு வரீங்க.
ம். ம். சரி சரி.
அப்படின்னா இத்தனை ஆண்டு காலமும் நீங்கள் அந்த இயக்கத்தின் பேரில் என்ன செய்துட்டு இருந்தீங்கன்னு ஒரு கேள்வி கேட்குறேன்.
Okay okay.
அன்னைக்கு ஒரு பொதுவான நபராக இருந்தேன். அன்னைக்கு தமிழ் தேசியெல்லாம் நான் சாரில் ஒரு பொது ஊடகத்துல இருந்துட்டு இந்த கேள்வி கேட்குறேன். அவரும் நல்லபடியாக பொதுவான ஒரு நபராக தான் வந்து நல்லபடியாக தான் பேசினார். இன்னைக்கு கூப்பிட்டா வருவார் என்னன்றது தெரியாது, அது வேற விஷயம்.
ம்.
அன்னைக்கு வந்தால் நல்லா பேசினார், அதெல்லாம் மறுக்கலை. அவர் சொல்லக்கூடிய விஷயத்துல நான் அந்த மாதிரி சொல்கிறேன், இதெல்லாம் இன்னைக்கு சொல்கிறீங்க, ஆர்கனைஸ் ஆகலை, ஒன்றிணைன்னு மக்கள்கிட்ட போய் சேரலை இந்த விஷயம், மக்கள் இதில் முன் வர மாதிரி ஒரு களத்தை நீங்கள் திறக்கலை, இப்படிலாம் சொல்ல வரீங்களே, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? ஒரு 30 ஆண்டு காலம் நீங்கள் இந்த இயக்கத்தின் பேரில் சொல்லி நீங்கள் தான் அங்கே வந்து இருந்தீங்க, நீங்கள் தான் அத்தாரிட்டியாக இருந்தீங்க, நீங்கள் ரஜினி ரசிகர் மன்றம் மாதிரி இயக்கத்தோட ரசிகர் மன்றம் நடத்துனீங்களான்னு கேட்டேன்.
நல்ல கேள்வி. ம்.
கேட்டிருக்க கூடாது.
ஆமான்னு சொல்லிட்டாரா?
கேட்டால் ஆமான்னுட்டார்.
ஆ.
ஆமாம், அதை நாங்கள் ஏற்கிறோம். அது அவர்கிட்ட ஒரு பெருந்த அது இருக்குது, நான் இல்லைன்னா மறுக்கலை. அவர் ஒரேடியாக நான் வந்து குற்றம் சாட்டலை. சில விஷயங்களை நேரடியாக வந்து ஆமாம் நாங்கள் ஏற்கிறோம், அதை நாங்கள் வந்து ரசிகர் மன்றமாக தான் அங்கே செயல்பட்டுக்கிட்டு இருந்தோம் அப்படி அதை ஒத்துக்கிட்டார்.
ம்.
ரசிகர் மன்றமாக தான் வச்சுருந்தோம். நான் மக்கள்கிட்ட நீங்கள் தான் இருக்கிறீங்க. அன்னைக்கு காலகட்டத்தில் நீங்கள் குறிப்பாக திராவிட கழகத்தில் இருக்கக்கூடிய பல தலைவர்கள் தோழர்கள் இருந்தீங்க, நெடுமாறன் அவர்கள் இருந்தாங்க, வைகோ அவர்கள் இருந்தாங்க.
கோவை ராமகிருஷ்ணன் இருந்தாரு.
நீங்கள் அதான் அந்த மாதிரி திராவிட இயக்கத்தில் இருந்தவங்க சிறைக்கெல்லாம் போயிருக்காங்க, நம்ம மறுக்கலை. ஆனால் அது உங்களோடவே வச்சுக்கிட்டீங்களே, அது மக்கள் திரளாக கொண்டுட்டு போகலையே அப்படின்னு நம்ம கேள்வியை வைக்கிறோம்.
ம்.
அன்னைக்கு வைகோ, நெடுமாறன் இவங்களாம் ஒரு அத்தாரிட்டி பர்சன்.
கண்டிப்பா.
இயக்கம் என்றால் இவர்கள் சொன்னாதான் சரி, இவர்கள் யாருன்னா ஒரு புதுசாக இருந்தால் அவன் நம்ம ஆள் இல்லைன்னா நம்ம ஆள் இல்லை தான். நான் வழியை போயிட்டு இயக்கத்துக்கு ஆதரவாக என்ன செய்கிறேன்னாக்கா அவர் இல்லை, இவர் ஏற்புடையவர் இல்லை, இவர் வந்து சந்தேகத்துக்கு இடமாறுன்னு சொல்லிட்டாங்கன்னா இயக்கம் அப்படியே நம்பிட்டு இருந்தது. நடந்தது அந்த மாதிரி. இங்கே புதிய ஆட்களை உள்ளே எடுக்கலை, இளைஞர்களை உள்ளே எடுக்கலை, நீங்கள் போய் மக்கள்கிட்ட பரவலாக கொண்டு போய் சேர்க்கலை. 1991க்கு முன்னாடி வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டில் நாங்கள்லாம் கூட வந்துட்டு பட்டி தொட்டியெல்லாம் அந்த இயக்கத்துக்கு பின்னாடி நாங்கள் போனோம். அப்போ வந்து டிவி டெக்கு கொண்டு வந்து போட்டு வச்சுக்கிட்டு இயக்கத்தினுடைய பிரச்சாரத்தை அந்த இயக்கங்கள் செய்தது, புலிகள் இயக்கம் செய்தது, டெலோ செய்தது.
ம்.
அப்போ எல்லாமே பிரிஞ்சு பிரிஞ்சு செய்துட்டு இருந்தாங்க. பின்னாடி நாங்கள் போய் சுற்றணும்.
ம்.
பரவலாக மக்கள்கிட்ட போய் சேர்ந்தது. அதனுடைய தாக்கம் தான் உங்களுக்கு 84 ஜூன் 83 கலவரம், பிறகு 84 வெலிக்கடை சிறைச்சாலை, இந்த விஷயம்லாம் வந்தோடனே தமிழ்நாடு இங்கே கொந்தளிச்சு, மிகப்பெரிய கொந்தளிப்பு. அதனுடைய அடுத்தடுத்த கட்டம் தான் டெசோ மாநாடு, கருணாநிதி கூட்டுற ஒரு அழுத்தம் வருது. இந்திரா காந்தி வந்து அந்த படைகளை கூட்டி இங்கே வந்து ஆதரவு தெரிவிக்க கொடுது. அங்கே நடந்தது ஜெனோசைடுன்னு பாராளுமன்றத்தில் இந்திரா காந்தி பேசுறதுலாம் அந்த கட்டத்தில் தான் வருது. அப்படியான ஒரு அரசியல் இங்கே வந்து இல்லை, புரியுதுல்ல? இந்த காலகட்டத்தில் இல்லை, போய் சேரல 91க்கு பிறகு. அப்போ நீங்கள் இருந்தப்ப இது ஏன் அதெல்லாம் செய்யாம விட்டீங்க? நீங்கள் ரசிகர் மன்றமாக தான் செயல்பட்டீங்கன்னா ஆமாம் நான் செயல்பட்டேன்றார். அதான் அவர் சொல்லக்கூடிய அந்த வார்த்தை.
இன்னொரு விஷயத்தையும் அவரு சுட்டி காட்டுறாரு. இந்த இன போராட்டத்தை பற்றி தமிழ்நாடு மட்டும் அல்ல, இந்திய அளவுல கூட யாருமே சரியா கொண்டு போய் சேர்க்கல. தமிழர்களுடைய உரிமை போராட்டத்தை பற்றிய ஒரு ஆழமான புரிதலை தமிழ்நாட்டு அளவுலையும் ஏற்படுத்தல, இந்திய அளவுலையும் நாம ஏற்படுத்தல, சரியா லாபி செய்யாம விட்டுட்டோம் அப்படிங்கிறாரு. ரொம்பவே முக்கியமான ஒரு செய்தி தான்.
இல்லை, அது கரெக்டு தான். அது யார் செய்திருக்கணும்?
இவங்க தான் செஞ்சிருக்கணும்.
இவங்க தான் செய்து அன்னைக்கு இவங்க தான் இருந்தாங்க, இவங்க தான் செய்திருக்காங்க.
அதைத்தான் நானும் கேட்க வந்தேன்.
தொடக்க காலத்தில் வந்துட்டு நான் சொல்கிறது அத்வானி வாஜ்பாயெல்லாம் இருந்தப்ப வைகோ தொடக்க காலத்தில் டெல்லியில் போயிட்டு இந்த டக்கெல்லாம் எடுத்துகிட்டு போய் இப்படியெல்லாம் ஒரு இனப்படுகொலை நடக்குதுன்னு எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி போட்டு காட்டுனதெல்லாம் ஜார்ஜ் பெர்னாண்டஸ் இருந்த அந்த காலகட்டத்திலலாம் நடந்தது.
ம். ம். ஆமா, ஆமா.
பிறகு ஏன் அதை விட்டாங்க?
ம்.
91க்கு பிறகு ஏன் அமைதியானாங்க? அதை உடைச்சி இல்லை அங்கே நடக்கிறது வந்து வேற அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றமே இது பயங்கரவாத தாக்குதல் இல்லைன்னு சொல்லிடுச்சு தீர்ப்புல. பொடா சட்டத்தின் கீழே இந்த வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்துறது தப்புன்னு தீர்ப்புல சொல்லிடுச்சு. இவ்வளவுக்கு பிறகு நீங்கள் அதை வந்து இல்லை இது வந்துட்டு தடை செய்தது தப்புன்னு ஒரு ஆக்ரோஷமாக 5 லட்சம் மக்களை உங்களால் கூப்பிட்டு மாநாடு நடத்த தெரிஞ்ச வைகோக்கு அதே 5 லட்சம் பேரை கூப்பிட்டு ஒரு போராட்டம், இது வந்து தடை செய்யப்பட்ட இயக்கம் அல்ல, நாங்கள் ஏற்க மாட்டோம், இது வந்து ஒரு போராட்ட விடுதலை போராட்ட இயக்கம் தான் அப்படின்றத சொல்லியிருந்தீங்கன்னா அந்த 5 லட்சம் பேரும் அண்ணா சாலையில் திரண்டு இருந்தீங்கன்னாக்கா விமான நிலையத்துக்கு எதிராகவும் ரயில் நிலையத்துக்கு எதிராகவும் ஒரு முற்றுகை போராட்டம் தொடர்ச்சியாக நீங்கள் செய்திருந்தீங்கன்னா அரசு ஒரு பேச்சுவார்த்தைக்கு வந்திருக்கும்.
ம். நிச்சயமா.
எப்படி உங்களுக்கு வந்துட்டு பல்கலைக்கழகத்தில் அங்கே தெலுங்கானா அந்த பல்கலைக்கழகத்தில் 5 லட்சம் மாணவர்கள் ஒன்றாக சேர்ந்து உக்காந்துட்ட உடனே பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க, உடைக்க பார்க்குறாங்க, கலைக்க பார்க்குறாங்க, கருங்காலிங்களை உள்ள அனுப்பி பார்க்க, எதுவும் வேலைக்கு நடக்கலன்னு ஏற்று அதை அறிவிக்குது இல்லை மத்திய அரசு.
ஆமா, ஆமா.
அந்த இதை நீங்கள் கொடுக்கலையே,
ம்.
அப்படி ஒரு நெருக்கடி கடைசி வரைக்கும் வரலையே. அதுக்கு பிற்பாடு நீங்கள் நிறைய சாதி மாநாடுகளும் கட்சி மாநாடுகளும் பல லட்சம் பேரை கூட்டுனப்ப இதுக்கு ஒன்று கூட கூட்டலையே நீங்கன்னு சொல்ல வரோம். இதுதான் அவர் சொல்ல வராரு.
புரியுது, புரியுது.
தொடக்க காலத்தில் வைகோ செய்தார், நான் வடக்கு செய்தார். பிறகு அந்த மாதிரியான நடைமுறையை அவர் எடுக்கலை. அதுக்கு பிறகு நீங்கள் இங்கே இருக்கிறவங்களாம் அழைச்சிக்கிட்டு போய் டெல்லியில் உட்காந்துக்கிட்டு ஒரு ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடியவங்களையும் சந்தித்து அங்கே நடக்கிறது இப்படியான விஷயம், இப்படியான விஷயம், இப்படி நடந்து முடிஞ்சிருச்சு, என்றைக்கும் இப்படி ஒரு நிலைமை அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு, இந்திய அரசு பொருளாதார உதவியெல்லாம் பண்ணிட்டு இருக்குது, இந்த டிமாண்டோட உதவி பண்ணுங்கன்னு ஒரு அழுத்தம் நீங்கள் கொடுத்துருக்கலாம்.
லாபி பண்ணவே இல்ல.
லாபி பண்ணவே இல்லை.
ஆனா பண்ணலன்னு தோழர் சொல்றாரு விடுதலை ராஜேந்திரன். யார் பண்ணியிருக்கணும் அன்னைக்கு காலகட்டத்தில்?
சரியான கேள்வி.
இன்னைக்கு எதிர்குரல் ஒன்று வருது, இந்த மக்களுக்காகவும் மற்றதுக்காகவும் பேசும்போது ஒரு குரல் வருது. அன்னைக்கு நீங்க தானே குரலாக இருந்தீங்க.
நிச்சயமா.
இன்னைக்கு Seeman வந்து பேசுறாரு, அதையும் நீங்க எல்லாம் சேர்ந்து அவரை போலின்றீங்க. சரி, அவர் போலியான, அது சரியான ஆள் இல்லை, நீங்க சரியானவரை தான் அதை நடத்திட்டு எடுத்து போயிருக்கலாமே.
ம்.
நீங்க அதை செய்திருந்தால் இந்த அரசியல் ஏன் வந்திருக்கணும்? Seeman ஏன் வந்திருக்கணும்? நாம ஏன் அவர் பின்னாடி போகணும், வேணும்னு நிக்கணும்?
கண்டிப்பா.
உங்க பின்னாடி நின்று இருப்போம் இல்லையா?
கண்டிப்பா, கண்டிப்பா.
இந்த கேள்விகள் எல்லாம் விமர்சனத்துக்கு வந்து இந்த தலைமுறை தெரிஞ்சுக்கணும் நம்ம.
ம், ம்.
அதை இவர்கள் எடுத்து அன்னைக்கு செய்திருந்தாருன்னா இன்னைக்கு இந்த குரல் வந்திருக்காது, இந்த அமைப்பே தேவை இருக்காது.
அவரு லாபி பண்ணாம விட்டதை மட்டும் சொல்லல.
ஆமா,
பொதுவா வந்து போர் நடந்து கொண்டிருந்த சமயத்துல 2008, 2009 காலகட்டத்துல தமிழ்நாட்டில் நடந்தது எல்லாமே வெறும் அடையாள போராட்டங்கள் மட்டும்தான், பதிவு போராட்டங்கள் மட்டும்தான். இது எதுவுமே வந்து முழு வீச்சான போராட்டம் இல்ல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் முன்வைக்கிறாரு. எந்த பின்னணியில இருந்து இல்ல என்ன எண்ணத்துல இருந்து இதை சொல்றாரு?
தெரியல, அவர் வந்து ஒருவேளை வைகோவுக்கு தெரியல, அவர் வந்து சொல்றது ஒரு வந்து வைகோவுக்கு சொல்றாரா?
என்ன உட்பொருள் இது? எனக்கு புரியல.
ஏன்னா எனக்கு வைகோ தான் ரொம்ப துடிப்பா பேசிக்கிட்டு இருந்தாரு.
சரி.
ஆனா அவராக தான் வருவார், கூட்டம் வரல.
ம்.
போர் முடிஞ்ச பிறகு அண்ணா நினைவு நாள்னு காஞ்சிபுரத்துல கூட்டம் கூட்டுறப்ப 5 லட்சம் பேரை நாங்கள் கூட்டணும்னு பெருமை பீத்திக்கிட்டாரு.
ம்.
படம்லாம் வெளியில வெளியிட்டாங்க.
அதத்தான் அடையாள போராட்டம்னு சொல்றாரா?
ஆஹா, அந்த மாதிரியான ஒரு லட்சக்கணக்கான பேரை இங்க கூப்பிட்டு நடத்தல, எல்லாமே கடமைக்கு வந்து போய்விட்டார்கள் அப்படின்றாரு.
ஆ. ஓகே. ஓகே.
அதான் அடையாள போராட்டம். ஏகலைவன் என் பங்குக்கு நான் இன்னைக்கு வந்து நான் நின்று குரலை கொடுத்து பேசிட்டு போறேன்பா அப்படி. இது வந்து நீங்க வந்து ரோட்ல வந்து மைக்கை பிடிச்சி பேசிட்டு கண்டனம் செய்கிறோன்னு ஒரு 10 பேரோட உட்காந்து, ஒரு 100 பேரோட உட்காந்து, ஒரு 500 பேரோட உட்காந்து பேசிட்டு போற கூட்டமா இது? அப்படியே அன்னைக்கு இருந்திருக்கணும்.
கிடையாது.
அது என்ன மாதிரியான சூழ்நிலை அங்கே இருந்தது? அப்ப நீ இந்த தமிழ்நாட்டை எந்த அளவுக்கு பண்படுத்தி வச்சிருந்தீங்கன்ற ஒரு கேள்வி இருக்குது. அது தோழர் சொல்றாரு, இங்க யாருமே மிக பெரும் போராட்டத்தை முன்னெடுக்கல.
சரி.
திமுக நீ ஆளுங்கட்சியாரு, ஆளுங்கட்சியாரு, ஆனா உன்னை கைது பண்ணிட்டோன்னு தமிழ்நாடு கொந்தளிக்கிற மாதிரி போராட்டம் பண்றீங்கல்ல, அந்த போராட்டத்துல ஒரு பகுதி கூட அன்னைக்கு நீங்க திமுக உள்ள இறக்கலையே.
கண்டிப்பா.
ஏன் இறக்கல?
ம், ம்.
அதிமுக அது முரண்பட்ட கட்சி இருந்தாலும் அந்த கட்சிக்குள்ள நிறைய பேர் உணர்வாளர்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்களாவது இறங்கி இது பெரிய அளவில் போராட்டத்தை எடுத்திருக்கணும் இல்லை, ஏன் எடுக்கல?
நிச்சயமா. ம்.
அதை எல்லாமே ஒரு மட்டுப்படுத்த அளவில் டெல்லிக்கு பயந்து இவர்கள் எல்லோரும் இருந்து விட்டாங்க. பிரதான கட்சி. அதுக்கு அடுத்த ஒரு பிரதான கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் லாபிஸ்டாக இல்லாமல், லாபி செய்யாமல் பேருக்கு வந்து இப்போ ஆனால் congress மனசு கோயிச்சக்கூடாது, பேருக்கு கடிதம் வந்து எழுதி கொண்டிருந்தார் வைகோ அவர்கள்.
ம்.
ஐ அக்யூஸ்ட் you அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் மன்மோகன் சிங்கை சாடுறாரு, கடிதம் எழுதுகிறார்.
ம். ஆனா கடைசி நேரத்துல போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாரு.
அங்கேயே போய் கட்டி கடைசி நேரத்தில் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாரு, அது வேற விஷயம். பிறகு காலகட்டத்தில் நான் 1000 விமர்சித்தாலும் அவர் மீது அதிக பற்று வைத்திருக்கிறேன், அவர் என்னை எப்போதும் மதிப்பார்னு 2 பேரும் கட்டி பிடிச்சி நிற்கிறீங்க.
<chuckles>
1000 இருந்தாலும் இங்கே வந்து இந்துத்துவாவுக்கு எதிரான ஒரு அரசியல் வேணும் அப்படின்னு ராகுல் காந்தி கட்டி பிடிச்சிட்டு இருக்கிறீங்க. இங்கே பாலச்சந்திரனை கொன்னதுக்கு அந்த படத்தை வச்சுக்கிட்டு நிற்கிறதும் வைகோ தான், கண்ணீர் விடுறது வைகோ. அதே அந்த பாலச்சந்திரன் படத்தை கீழே கழட்டி வச்சு நீங்கள் போய் ராகுல் காந்தி கட்டி பிடிச்சிட்டு நிற்கிறீங்க.
ம்,
இது எப்படி இந்த மனநிலை மாறுது அப்படின்றது தான் இங்கே விவாதத்துடைய மையப்பொருள். இதுதான் சொல்றாரு நேரடியாக. இன்னைக்கு நடந்தது நாம பேசுறோம், இது இப்போ சொன்னது என் கருத்து. அவர் தோழர் இருந்தாரு, இதை போல யாரும் பெரிய அளவில் போராட்டமாக முன்னெடுக்கல, ஒரு அடையாளத்துக்காக பேருக்காக ஒப்புக்கு அழுதார்கள்ன்றத அவர் சொல்ல வராரு.
ம்.
வலுவாக யாரும் போராடல, அது ஒரு பெரிய குறைபாடாக இங்கே இருக்குதுன்னு ஒத்துக்கிறாரு. அது மறுக்கல அவர்.
நிச்சயமா அந்த வருத்தம் வந்து நமக்கும் இருக்கு. நடந்த போராட்டங்களை வெறும் அடையாள போராட்டம், பதிவு போராட்டம் அப்படின்னு சொல்றாரு. இந்த இன போராட்டத்தை பற்றிய முழுமையான புரிதலை தமிழ்நாட்டு அளவுலையும் யாரும் கொண்டு போய் சேர்க்கல, இந்திய அளவுலையும் யாரும் கொண்டு போய் சேர்க்கல அப்படிங்கிறாரு. சரி, ஓகே, தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க தான் இதை செய்யல. ஆனா உலக அளவுல இதை செய்யக்கூடிய இடத்தில் இருந்தது நாடு கடந்த தமிழ் ஈழ அரசாங்கம். அன்றைக்கு ஐயா கொளத்தூர் மணி அவர்கள் அந்த நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் மீதும் தன்னுடைய விமர்சனத்தை முன் வச்சாரு. இதை எப்படி நாம பார்க்கலாம்?
இல்லை, இதை பற்றி இப்போ இந்த மாதிரி பரவலாக பேசுகிறாங்களே, இந்த கட்டமைப்பு எப்படி இருக்குன்றப்ப அது ஒரு மேலோட்டமாக தான் அதையும் சொல்கிறாரு. இப்போ வந்திருக்குது, பேசப்படுது, அதை நம்பி இப்போதைக்கு அதுக்குள்ளே இளைஞர்களை கொண்டுட்டு வரலான்றதை சொல்லிட்டு அது இனிமேல் செயல்படுறதை பொறுத்து நம்ம விமர்சிக்கலாம்.
சரி.
இப்போ எடுத்தோன்னே விமர்சிக்கிறதுல அர்த்தம் இல்லை, அது எல்லாருக்கும் அதுதான் பொருந்தும்.
ம்.
எடுத்தோன்னே எதுக்கு விமர்சிக்கணும், சரியா தவறா பார்த்துட்டு பண்ணலான்ற மாதிரி.
செயல்பாட்டை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பேசலாம்.
ஆனால் இங்கே ஒன்று சொல்கிறாரு, இப்போ இளைஞர்கள் வந்துட்டு இதை கையில் எடுக்க தொடங்கியிருக்கிறாங்க.
ம்.
இளைஞர்கள்கிட்ட இந்த விஷயத்தை விட்டுடுவோம், மூத்தவர்கள் அவரை போன்ற மூத்தவர்கள் வந்து ஒதுங்கிட்டு வழிகாட்டுவோம், கைட் பண்ணுவோம். இளைஞர்கள்கிட்ட இந்த போராட்டம் போகும்போது தான் ஒரு வீரியமான போராட்டமாக மாறும். அப்போ இருக்கக்கூடிய நெடுமாறன், வைகோ இப்படியான இவர்களை போன்றவர்களை சொல்ல வர்றாரு. இவங்கெல்லாம் வெளியில இருந்துக்கிட்டு ஆலோசனை பண்ணுவோம், அதுக்காக முற்று முழுதாக விலகிட்டு விட்டுறக்கூடாது.
அட்வைஸ் மட்டும்.
ஒரு அட்வைஸ் பண்ணிட்டு வழி நடத்துறது சரியா போகுதா, நடத்துறாங்களா இல்லை நடத்துவாங்க. அப்போ இதே தலைமைகள் நமக்கு ஒரு கேள்வி வருது. நேற்று என்ன செய்திங்களா தான் அதுவும் தான் இளைஞர்கள் அடுத்த முறை ஒன்றா திரள்றப்ப கூட நீங்கள் குறுக்க நுழைஞ்சி போதும் போதும் இதோட நிறுத்திங்க, பிரச்சனை பெருசாக வந்து உயிர் பலியெல்லாம் வந்துடும், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்தினா நிறுத்த தானே வேணும்.
நிச்சயம்.
அப்போ இந்த தலைமைகள் வந்து வழிகாட்டுதலோட இளைஞருடைய எழுச்சி எப்படி வந்துடும்?
ம்.
இப்போ முத்துக்குமார் இறக்குறார். முத்துக்குமார் இறந்த உடனே நீங்கள் அப்போ இருக்கீங்க களத்தில், நாங்கள் இருந்துட்டு இருந்தோம் போயிட்டு.
ஆ. ம். ம்.
எனக்கு தெரிஞ்சு 30, அப்போ வந்து ஒரு 30 வருஷம் வச்சு 27 28 வருஷம் 2009 அந்த காலகட்டம் வரைக்கும் பார்த்தா சென்னையில் அப்படி ஒரு கூட்டத்தை எந்த ஒரு மரணத்துக்கு நான் பார்த்தது இல்லை.
ம்.
புரியுதுல உங்களுக்கு? கட்டுக்கடுங்காத முழுக்க முழுக்க இளைஞர்கள் ஒவ்வொருத்தரும் எரிமலையாக நின்னா, ஒவ்வொருத்தரும் தொட்டா கந்தகம் தான் பத்தி எரிஞ்சிருக்கும். அன்னைக்கு எப்படியும் கலவரம்னு சொல்லிட்டு திமுக போலீஸ் துப்பாக்கி திருப்பி இருந்ததுன்னா எப்படியும் நீயா நானான்னு பார்த்தலான்னு எப்படியும் ஒரு 100-150 பிணங்களாவது நிச்சயமாக விழுந்திருக்கும். யார் வேணாலும் கேளுங்க.
ம்.
காவல்துறை ஒரு கட்டத்தில் பின்வாங்கிட்டு தூரம் போயிட்டாங்க. இது சிக்கல் பெருசாகும் அப்படின்னு கருணாநிதிக்கு தெரிஞ்ச போது ரிப்போர்ட்லாம் கொடுத்துட்டாங்க. இது சிக்கல் மோதல் பெருசாச்சுனாக்கா அரசுக்கு ஒன்றும் பெரிய நெருக்கடி. எது நடக்கக்கூடாதுன்னு நம்ம மடமாத்திர வேலையை செஞ்சுட்டு இருந்தோமோ அது எல்லாம் நேர் மாதிரா போயிடும், போலீஸ் அங்கே இருக்க இருக்க அப்படின்றப்போ போலீஸ் அந்த இடத்துல இருந்து சுத்தமாக காணும்.
ம்.
பிறகு உள்ள கருங்காலிகள் வராங்க.
ம்.
அந்த கருங்காலிகள் வந்துட்டு உள்ள விதவிதமாக பேசுறது, அதாவது பாடி தாங்காது. அவன் என்னன்னா, என்னுடைய ஆயுதம் தான், இந்த ஆயுதத்தை வச்சுட்டு நீங்கள் போராடு, இந்த உடலை நான் வந்து ஆயுதமாக தரேன், இதுதான் உங்கள் ஆயுதம், இதை வச்சு போராடுங்க, போர் நிறுத்தம் வரணும், ஜனவரியில் நடக்குது இது, வரணும், இல்லை உண்டு இல்லைன்னு ரெண்டு வழியை நீங்கள் தேடுங்கன்றான்.
என்னுடைய உடலை ஆயுதமா பயன்படுத்துங்க.
நீங்கள் என்ன பண்ணீங்க, அவன் இது வாடை அடிக்குது, நாரி போயிடும், இல்லை இல்லை சீக்கிரத்தில் கொண்டு போயிடும், இது வச்சிட்டு இருக்க வச்சிருக்க பெருசாக வரும், கலவரம் வரும், சிக்கல் வரும், இதைத்தானே அவன் விரும்புகிறான், கலகத்தில் தானே பிறக்கும், வரட்டும், உயிர் தியாகம் பண்ணுறதுக்கு ரெடியில் இல்லைன்னு வந்துட்டானே, லட்சக்கணக்கில் வந்துட்டானே, தமிழ்நாடு முழுக்க இருந்து லட்ச பேர் வந்து குவிஞ்சிட்டானே சென்னையில்.
நிச்சயமா. ம்.
அதை மடமாற்றி நீர்த்து போக செய்து ஒன்றும் இல்லாமல் செய்து, அதுவும் ஊர்வலத்தை கூட பாருங்க, உங்களுக்கு அங்கே இருந்துட்டு நேராக பெரம்பூர் பிரிட்ஜி வழியாக வந்துட்டு புரசவாக்கம் வழியாக வந்துட்டு அது பிற்பாடு சுற்றிக்கிட்டு வட சென்னையில் ஒரு பகுதி வழியாக போய் பாரிஸ் கார்னர் வழியாக போய் அந்த பக்கத்துக்கு போகிற அந்த ஊர்வலத்தை இருக்கிற இடத்துல பண்ணணும்னு சொன்னாங்க.
அதிகமான ஆள் நடமாட்டம் இல்லாத வழியா பார்த்து கூட்டு போனது.
சிக்கல் ஏன்னா வியாபாரிகள் மூலமாக சிக்கல் வந்துடணும்னு உடனே வெள்ளையன் பேசுகிறாரு. அன்னைக்கு வியாபாரிகள் சங்க தலைவர், எந்த இடத்துலையும் ஒரு துரும்பு கூட இருக்காதுன்னு வியாபாரிகள் சங்கம் என்ன உத்தரவாதம் கொடுத்தாங்கல்ல, சவம் வரும்போது நாங்கள் மெழுகுவர்த்தி பிடித்து கொண்டு அந்த தம்பிக்காக நிற்போம் மொழி ஒரு சின்ன சலசலப்பை கூட வராதுன்னாங்க. அந்த மாதிரி குறிப்பிட்ட பகுதிக்கு வரைக்கும் வந்தது. பிறகு பெரம்பூர் பீச்சில் இருந்துட்டு நேராக ரயில்வே ட்ராக் ஓட்ட மாதிரி வியாசர்பாடி ஒட்டி ஆள் நடமாட்டம், ஒரு பக்கம் பெரிய சுவர், ஒரு பக்கம் ரயில்வே ட்ராக் ரோடு, நடுவில் சின்னதாக ரோடு, அங்கேயும் கரண்ட் கட்டு, வியாசார்பாடி வரைக்கும் போயிடுச்சு.
ம்.
அந்த மாதிரி வியாசார்பாடிக்கு அந்தாண்ட தான் மக்கள் கூட்டம்.
ம்.
மார்வாடி சமூகம், வட இந்திய சமூகம் கூட மெழுகுத்தி பிடிச்சிட்டு வெளியே நின்றுச்சு. நடந்தது இல்லை.
அப்படிங்களா? ம்.
மார்வாடி சமூகம் என் கண் எதிர்க்க பார்த்தேன், கூட்டம் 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 கூட்டமா எல்லாம், என்ன சமூகம் என்ன சாதி என்ன இதுன்னு தெரியாது, ஒட்டுமொத்தம் ரெண்டு பக்கமா அப்படி மெழுகுவத்தி ஏற்றிட்டு உருக உருக நிற்கிறாங்க. தெரியுமா உங்களுக்கு?
ம்.
அந்த உணர்வை, அந்த கூட்டத்தை அதை சிதைச்சது யார்?
ம். எழுச்சி தமிழர்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சில பேர் சுத்துறாங்க. அவர்தான்.
இல்லை, அன்னைக்கு அந்த குற்றச்சாட்டு வந்தது.
ம்.
வன்னி அரசு கருணாநிதிக்காக வேண்டி சில ஆட்களை அங்கே வந்து அனுப்பி அந்த ஆட்களை வந்து அங்கே அடித்து கலவரம்லாம் பண்ணது ராம் கூட ராமு வந்து பதிவு பண்றாரு.
வன்னியரசு ஆளை வச்சு அடிச்சது ஊருக்கே தெரியும். பதிவு பண்ணியிருக்கிறாரு.
இன்னொரு விஷயமும் பண்றாரு. இன்னைக்கு பரபரப்பாக பேசிட்டு இருக்கிற இயக்குனர் இவர் இருக்கிறால நம்ம அமீர், சூரிய வெளிச்சம் இருக்கிற வரைக்கும் அந்த வாகனத்துக்கு மேலே உக்காந்துட்டு பந்தா பண்ணிக்கிட்டு வந்தவர் லைட்டு குறையுதுன்னு தெரிஞ்சோடனே கீழே இறங்கினார் அப்பதான்.
ம். <laughs>
ஆனால் அதுக்கு முன்னாடி பல பேரும் கேட்டுக்கிட்டாங்க, வண்டி மேலே இருக்காதீங்க, வண்டி மேலே இருக்காதீங்க. அதை கேட்கவே இல்லை. அவர் தன்னை முன்னிலைப்படுத்துவதற்காக நிறுத்திக்கிட்டார். எழுதுனது அந்த ஆவணம் ஒரு மரண சாசனம் மாதிரி, முத்துக்குமார் எழுதுன மாதிரி ராம் இது வந்து வரலாற்றில் இதெல்லாம் இருக்கணும்னு பதிவு பண்ணிட்டார்.
ஆமா. இருக்கு, இருக்கு. ஆமா.
பின்னாடி அது விடுதலை சிறுத்தைகளுக்கு வந்து ஒரு விடுதலை சிறுத்தைகள் தரப்பு ஒரு விளக்கம் கொடுத்தாங்க. அது எந்த அளவுக்கு ஏற்புடையதா என்னன்னு நமக்கு தெரியாது. ஆனால் அதே விடுதலை சிறுத்தைகள் ஒன்று பண்ணது, ஜனவரியில் உங்களுக்கு தை திருநாள் நிகழ்ச்சியில் சென்னைக்கு வெளியில் கருணாநிதி கிட்ட அனுமதி வாங்கிட்டு ஒரு உண்ணாவிரதம் இருந்தார். அந்த உண்ணாவிரதத்தை உண்ணாவிரதமாக நம்ம தலைவர்கள் எல்லாரும் சேர்ந்துட்டு அவர் உண்ணாவிரதம் உட்காந்துட்டார், அவர் இருக்கிறாரு இல்லை அது அப்பாற்பட்டது, நடந்துதான் தீரும், எல்லாரும் சேர்ந்து நம்ம உட்கார்ந்து இருந்தோம்னா யாருமே செய்யலையே. அவர் மட்டும் இல்லை போராட விட்டுட்டு அப்புறம் போயிட்டு பேச்சுவார்த்தை நடத்துகிறார் ramadoss.
நிச்சயமா.
கருணாநிதியை சொல்லி வந்து நீங்கள் வந்து உண்ணாவிரதத்தை முடிச்சுக்க, உங்கள் உடலை பாருங்கள், இந்த சமுதாயத்துக்காக பாருங்கள் அப்படின்னு சொல்லி மட்டுப்படுத்தி கொண்டு வந்துட்டீங்க. பிற்பாடு கருணாநிதியை நான் கேள்வி கேட்குறேன், இந்த மாதிரி நடக்கலைன்னா, அந்த மாதிரி செய்யலைன்னா, யாருமே கேட்கலையே கருணாநிதியை, யாருமே கேட்கலையே.
ம்.
ஒரே ஒரு கட்சி தானே பின்னாடி கேட்டது. தோற்கடிப்பேன் சவால் விட்டுட்டு 2011 தெரு தெருவா வீதி வீதியாக போய் பிரச்சாரம் பண்ணி தோற்கடிச்சது ஒரு கட்சி தானே, naam tamilar தானே, Seeman தானே. நீங்கள் எல்லாம் எங்கே பண்ணுங்க? அவரை குறை சொல்றதுல முதன்மையாக இருக்கிறீங்களே. அந்த இனத்தை இப்படி செய்ததுக்குன்னு அன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து எல்லாரும் மனசுல இருந்த கோபம் தானே அவனெல்லாம் தோற்கடிக்குன்னு சொல்லிட்டு நீங்களும் பேசுறீங்க. ஆனால் காலப்போக்கில் எல்லாம் விட்டு விலகிட்டீங்க. அவர் மட்டும்தான் களத்தில் இருந்தார். அவர் உங்களுக்கு துரோகியாக படுறாரு.
ம்.
நீங்கள் அதை நீங்கள் செய்திருந்தீங்கன்னா இது பிறந்திருக்காதே, இது வந்திருக்காதே.
நிச்சயமா. நீங்க சரியா இருந்திருந்தீங்கன்னா நாங்க வந்திருக்க மாட்டோமே.
அதான் சொல்றேன், இப்போ கூட நீங்க வாங்க, நீங்க செய்யுங்க, முதன்மையா இருந்தால் உங்க பின்னாடி வந்துட்டு போறாங்கன்றான்.
ம். நிச்சயமா.
நீங்க யாருக்காகவோ பயந்துட்டு பின்ன இருக்கிறீங்க, யாருக்காகவும் இதை நீங்க வந்து மடமாத்துறீங்க,
ம். யாருக்கோ ஆபத்து வந்துருமோ அப்படிங்கிறதுக்காக அமைதியா இருக்கிறீங்க.
வந்துடக்கூடாதுன்றதுக்காக நீங்க இருக்கிறீங்க. இதுல வந்து முழுக்க முழுக்க பின்னாடியில இந்த பேட்டியில ஒரு இடத்துல சொல்றாரு அவரு, கோத்தபய ராஜபக்சே என்ன சொன்னார், மகிந்த ராஜபக்சே என்ன சொன்னார், இங்க இருக்கக்கூடிய இராணுவ உச்ச அதிகாரிகள் செயலாளர்கள் என்ன சொன்னாங்க, இதெல்லாம் வருது. உள்ளார வரும்போது கூட்டாக சேர்ந்து இவர்களுடைய மேற்பார்வையில் இவர்களுடைய ஆலோசனைகளை நாங்கள் தினசரி நடத்தி முடிச்சோன்னு வருது இல்லை.
ஆமா, பிற்காலத்துல ராஜபக்ஷவே அதை சொன்னாரு.
அப்ப தமிழ்நாட்டிலிருந்து ஒரு எழுச்சி வந்து எங்களுக்கு டெல்லிக்கு நெருக்கடி கொடுத்து டெல்லி எங்களை நிறுத்தி விடுவோம்னு பயந்தோம்ல, அது நடக்காமல் போனது பெரிய மகிழ்ச்சி. இருப்ப அந்த மகிழ்ச்சிக்கு காரணம் கருணாநிதி. ஒரு இனத்துரோகின்னு அதனால தான் சொல்றோம். இனத்துரோகி இனத்துரோகின்னு எத்தனை தலைமுறை ஆனாலும் அவர் அதை தான் சொல்ல வரும். அந்த கருணாநிதி அன்னைக்கு மடம் மாத்தினது எல்லாமே ரொம்ப நுணுக்கமாக மாற்றிருக்கிறார். இவரும் கூட சொல்றாரு சரியான அளவில் அவர் செயல்படலை அப்படின்னு கருணாநிதியை சொல்றாரு, மேம்போக்கா சொல்றாரு. இது எல்லாம் இந்த நாளில் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ தெரிஞ்சுக்கிட்டு இப்போ வரக்கூடியதுல உலகம் முழுக்க ஒரு மாற்றம் வந்திருக்குது.
ம்.
அன்னைக்கு இருந்த தோழர் சொல்றாரு, சில விஷயங்கள் சொல்றாரு, இளைஞர்கள் கையில முழுக்க முழுக்க இதை போகணும், பெரியோர்கள் வந்து பின்னிருந்து இயக்கணும் அப்படின்னு. அது புலம்பெயர்ந்த நாடுகள்ல இன்னைக்கு கொஞ்சம் மாறி வந்திருக்குது. கனேடிய தமிழர் தேசிய அவைன்னு சொல்லிட்டு ஒன்று இப்போ இன்னைக்கு வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒரு நகரத்துல நினைவு சின்னம் ஏற்பட்டிருக்கு.
ஆமா.
அதுக்கு சொல்ல வராங்க என்னன்னா, அந்த மண்ணில் யாழ்ப்பாணத்துல ஒரு நினைவு சின்னத்தை வைக்கும்போது அதுக்கு எதிராக கிளம்பி எழுந்து அதை உடைச்சது சிங்களம்.
ம்.
அன்னைக்கு நினைச்ச நாங்கள் இந்த ஒரு நினைவு சின்னம் அந்த மண்ணில் வைக்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு எழுந்திருக்குது. பல நாடுகள்ல அந்த முயற்சி நடந்துகிட்டு இருக்கு. பல நாடுகள்ல அந்த மாதிரி நினைவு சின்னம் எழும். எழுந்த உடனே இன்னைக்கு நீங்க வந்து கூப்பிட்டு கதறீங்க. இந்த அரசியல் தமிழ்நாட்டுக்குள்ள வரணும். இப்போ எல்லோரும் அந்த உணர்வாளராக இருந்தோம், எல்லோரும் அதில் இருந்தோம்னா எல்லாரும் ஒத்த குரலை எடுத்து இந்த திமுக அரசுகிட்ட சொல்லி இந்த தேர்தலுக்கு முன்பாக இங்க ஒரு முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்தை திறக்கணும்.
ம்.
அடுத்த மே மாதம் தேர்தல் நடக்கிறப்ப இதை வந்து திறப்பு வந்து இது வந்து ஓப்பன் பண்ணணும். செய்யுமா திமுக அரசு? செய்ய வைக்கணும்.
பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
கோரிக்கை எல்லோரும் சேர்ந்து வைக்கணும்.
நிச்சயமா.
சம்பந்தம் இல்லாமல் ஏதோ ஒரு மண்ணு வந்து செய்யும் போது இந்த மண்ணு தொடர்புடைய ரத்தம்னு சொல்லிக்கிற நீங்க இது செய்திருக்கணுமா இல்லையா?
கண்டிப்பா.
அப்ப நீங்க எங்களுக்கு சம்பந்தம் இல்லாம ஆளா இருக்கிறீங்க. கரெக்டா?
இருக்கின்ற அரசு தமிழர்களுக்கான அரசு இல்ல, ஆள்பவர்களும் தமிழர்கள் இல்லை.
இல்லை. அதற்காக கோஷம் போட்டுட்டு கூட இருந்தவங்களும் தமிழர்களாக இல்லை.
இல்ல.
மடம் மாத்தி மடம் மாத்தி அடையாள போராட்டம் நடத்தி அதோட விட்டுட்டு போயிட்டாங்க.
நிச்சயமா.
கரெக்டா?
கரெக்ட்.
இப்போ ஒரு வலுவான குரல் வந்துட்டு இருக்குது. இந்த குரல் திரும்ப ஒலிக்கும். இந்த ஒலிக்கும் போது இதுக்கான அரசியல் நீங்க கூட சேரணும். சேரலன்னா நீங்க அந்நியப்படுவீங்க. நீங்க யாரு அந்நியப்படுத்திக்கிறீங்க?
நீங்களே உங்களை அந்நியப்படுத்திக்கிறீங்க.
இல்லை, நாங்கள் வேறு நீங்கள் வேறு, உங்க கோரிக்கை எனக்கு ஏற்பது அல்ல, ஏற்புடையது அல்ல. நாங்கள் இந்த மண்ணில் முள்ளிவாய்க்கால் முற்றம் ஒரு நினைவு சின்னத்தை வர நாங்கள் ஒத்துக்க மாட்டோம். அதானே நீங்க சொல்ல வரீங்க?
கண்டிப்பா.
அப்ப நீங்க யாரு நாங்க யாருன்னு ஒரு கேள்வி வருதா இல்லையா?
கண்டிப்பா.
இதை நோக்கி இளைய தலைமுறை விவாதிக்கணும், பேசணும். அடுத்த ஆண்டு இப்படியான விஷயங்கள்ல ஒரு மாற்றம் வந்திருக்கணும் தமிழ்நாட்டுக்குள்ள. இதுதான் நம்ம நேரத்தை வைக்கிற ஒரு முக்கியமான விவாத நிகழ்ச்சி.
சரிங்க. இறுதி கேள்வி. 15 வருஷம் ஆச்சு இந்த பேட்டியை நீங்க எடுத்து. 15 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த அதே கொளத்தூர் மணி இப்ப இருக்கிறாரா?
இதுக்கு நான் என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. கடந்த காலங்களில் அவர் என்னெல்லாம் பேசி வந்திருக்கிறாரோ அதையே நான் பதிலாக வைக்கிறேன். அன்னைக்கு என்னவா இருந்தார்? சில குற்றச்சாட்டுகளை அந்த அரசு மேலே அதிருப்தியாக வைக்கிறாரு. நடந்துக்கல சரியான போராட்டன்றாரு. அந்த போராட்டத்தை இந்த 15 ஆண்டுகாலமாக அவர் எடுத்தாரா? ஒரு ஆர்கனைஸ் பெரிய அளவில் இந்த 15 வருஷத்தை அவர் செய்தாரா? ஒரு பெரிய இளைஞர்கள் படையை திரட்டி அவங்கக்கிட்ட விட்டு வழிநடத்தி செய்துட்டு இருக்கிறாரா? இந்த போராட்டத்தை இது வரைக்கும் எத்தனை இடத்துல பேசி நடத்திட்டு இருக்கிறாரு? ஒரு ஒரு ஆண்டும் இந்த மே நினைவு இந்த நிகழ்ச்சி அவர் எப்படி நடத்துகிறாரு? இது எல்லாமே அவர் போக்கிலே நம்ம கேள்வியாக வச்சு விட்டுருவோம். இதை பற்றி எதுவும் பேச வேணாம்னு நினைக்கிறேன்.
சரிண்ணே. அவருடைய குரல் பதிவை மட்டும் மக்களுக்கு ஞாபகப்படுத்திடுறேன். தொடர்ந்து உங்களுக்காகவே நாங்கள் போராடிக்கிட்டு இருக்க முடியுமா அப்படின்னு அண்ணன் கொளத்தூர் மணி அவர்கள் நம்முடைய தொப்புள் கொடி உறவுகிட்ட அலைபேசியில் பேசினாரு. இதுதான் இவர்களோட இன்றைய நிலைப்பாடு. மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். மீண்டும் ஒரு அமர்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் தம்பி, வணக்கம்.